இந்த வார சினிமா நியூஸில் ஃபர்ஸ்ட் நியூஸே வேறு லெவலான நியூஸு. தியாகராஜ குமாரராஜா அவர் பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் தான் இது வரைக்கும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. என்னதான் ஆச்சு அடுத்த படம் அப்படின்னு யோசிக்கும் போது இப்போ ஒரு லேட்டஸ்ட் நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா ஹீரோ மணிகண்டன் இருக்கார்ல, அவரை வச்சு ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்னு, அந்த படத்தில் மோகன்லால் நடிக்க போறாருன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இது இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகல தியாகராஜா குமாரராஜா இயக்கத்தில். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த ரூமர் உண்மையா என்னன்னு. இது உண்மையாக இருந்தால் வேற லெவலாக இருக்கும். விக்னேஷ் சிவன் டைரக்ட் பண்ணி பிரதீப் ரங்கநாதன் ஹீரோவாக நடிக்கிறதுல எஸ்.ஜே. சூர்யா தான் வில்லனாக நடிக்கிறாரு. இந்த படம் இப்போ ஒரு லேட்டஸ்ட் ரூமர் வந்துச்சு, பட்ஜெட் இஷ்யூனால 2026க்கு தள்ளி போகுது அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது ஆகஸ்ட் 1ஆம் தேதி இது டீசர் இல்லை, பட் கிளிம்ஸ் ஆட்ட ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ரூமரை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த கிளிப்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஜிவி பிரகாஷ் அடுத்தது ஹீரோவாக நடிக்கிற படத்தில் ஹீரோயினா கௌரி பிரியா அவங்க நடிக்கிறாங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறது பிரதீப் ரங்கநாதன்ட்ட அசிஸ்டண்டாக இருந்தவர். இந்த படத்தில் அப்பா சார் பார்த்தீங்கன்னா வில்லனாக நடிக்க போகிறாருன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. நடிச்சார்னா வேற லெவலாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அவர் தமிழ் ஃபிலிமில் நடித்து. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மோஸ்ட் வாண்டட் ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அஜித் சார் படத்தில் நடிக்க போகிறாங்க. ஆமாம், சுவாசிகா பார்த்தீங்க அப்படின்னா மலையாளத்தில் மட்டும் இல்லாமல் தமிழ்லேயே இப்போ கலக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அஜித் சாரோட அடுத்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ண போகிறாரு. இது கன்ஃபார்மே ஆயிடுச்சு. இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டரில் சுவாசிகாவை நடிக்க வைக்க போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த கேரக்டர் என்ன, எப்படி வரும் அப்படின்னு. கூலி ரிலீஸ் ஆக இன்னும் ரெண்டே வாரம் தான் இருக்கும்போது கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்லேருந்து பர்மிஷன் கிடச்சிருச்சு. இதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் கிடைச்சா வேறு லெவலாக இருக்கும். துல்கர் சல்மான் நடிக்க போகிற படத்துக்கு காந்தா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு படம் ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இது எம்ஆர் ராதாவோட வாழ்க்கை கதையாக இருக்கும்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. பட் அப்படி இருக்கும்போது இது பார்த்தீங்கன்னா தியாகராஜ பாகவதர் அவரோட கதையை தான் எடுத்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த படம் எப்படி வரும் அப்படின்னு. என்னடா ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் எந்த ஒரு நியூஸ் இல்லாமல் இருக்கேன்னு பார்த்துட்டு இருந்த படம் தான் மதராசி. சிவகார்த்திகேயன் ஹீரோ நடிக்கிற படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ். இருக்கு பார்த்தீங்கன்னா அனிருத் மியூசிக் போட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி 6 மணிக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ பாட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டு வந்து சொல்லுங்க. இதே மாதிரி cinema related newses, OTT update, sports ரிலேட்டடான நியூஸஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு 2D TV Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.